அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் மே பதினைந்தாம் தேதி சந்தை எப்படி துவங்க வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்கலாம். இப்போ நேரம் ஆறு மணி ஐம்பத்தொம்பது நிமிடங்கள் நாற்பது வினாடிகள் அடிப்படையில் வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழில் வர்த்தகமாயிட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் அந்த மாதிரி தான் ஒரு இன்சைட் அந்த நியர்பை அப்படின்னு தான் நம்மளுக்கு தென்படுகிறது. அது மே மந்தோட கான்ட்ராக்ட். ஆப்ஷன் செயினை முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், உள் வாங்கிக்கணும். இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது டிமாண்ட் மற்றும் சப்ளை அப்படிங்கிறதுனால விலை மாற்றம் இல்லை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ரக்சர் படி இதனுடைய விலைகள் அமைப்பு இருக்குது. இது பல முறை நம்ம சொல்லியாச்சு. இது வந்து வீக்லி ஃபியூச்சரோட அடிப்படையில் தான் இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், இருபத்தி இரண்டாயிரத்தி நூறு கால் நூறு புட்டு எடுத்துக்கலாம். இதில் யார் விலை அதிகம் அப்படின்னா கால் ஆப்ஷன் தான் அதிகம். எவ்வளவு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது புள்ளிகள். அப்போ நூற்றி முப்பது புள்ளிகள் ஆட் பண்ணிங்கன்னா தெரியும் இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது. இப்போ பாருங்கள், இருபத்தி ரெண்டு இரநூறும் இருபத்தி ரெண்டு இரநூறு கால் புட்டு எடுக்கிறோம். இதில் கால் ஆப்ஷன் தான் விலை அதிகமாக இருக்காங்க. இது எவ்வளோ விலை அதிகம் இருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. பாருங்கள், இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் முந்நூறு புட்டு எடுக்கிறோம். இதில் யார் விலை அதிகம்னா புட் ஆப்ஷன் தான் விலை அதிகம். எவ்வளவு அதிகம் அப்படின்னா கிட்டத்தட்ட இது அறுபது ரூபாய், இது வந்து நூற்றி முப்பது ரூபா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு எழுபது ரூபா. அப்போ இந்த எழுபது ரூபாய் நம்ம கழிச்சிட்டா இது மைனஸ் புட் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்கனால இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது. இது மாதிரி நீங்கள் எல்லா ஸ்ட்ரைக்குக்கும் எடுத்தாலும் என்ன வரும், இந்த மாதிரி கால் புட்டோட வித்தியாசம் கண்டிப்பாக அந்த ஃபியூச்சருக்கு நிகராகவே இருக்கும். இது ஒரு ஸ்ட்ரைக்கில் உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரைக்கிலுமே இது அப்படி நடக்குமா? அப்போ எல்லா ஸ்ட்ரைக்கிலுமே அது அப்படி நடக்குதுன்னா இது ஒரு செட்டப் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது இது ஒரு ஃபார்முலா படி இது அமையுது. இந்த ஃபார்முலாவை நீங்கள் டீகோட் பண்ணணும். இந்த டீகோட் பண்ணி என்ன பண்ணுறது, அதாவது எது நடந்தாலும் நஷ்டமாகும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்ன பண்ணாலும் எப்படி இருந்தாலும் நஷ்டம் தான் வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் எப்படி என்ன பண்ணாலும் நஷ்டம் தான் வரப்போகுதுன்னு அப்புறம் எதுக்கு இந்த தொழில் செய்யணும்? அப்போது இதில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை கண்டறிந்து நம்மளுக்கு ஏற்றவாறு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதை லாபகரமாக மாற்ற வேண்டியது தான் நம்ம வேலை. அப்போ அதுக்கு என்ன தேவைன்னா ரிசர்ச் அண்ட் அப்சர்வேஷன். நம்மளுக்கு அப்சர்வேஷன் இருந்தால் தான் ரிசர்ச் பண்ண முடியும், அதாவது ஆய்வுகள் செய்ய முடியும். அதனால இதை முற்படுங்க. அப்போ இதற்கு தகுந்த மாதிரி ஒரு செட்டப்பும் அதே மாதிரி இப்போ இருபத்தி ரெண்டு இரநூறு டு இரநூத்தம்பதுனா ஐம்பது ரூபாய் தான் இருக்கணும்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால், இருபத்தி ரெண்டு இரநூத்தம்பது புட், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேப்பை அனுபவிக்க போகிறது ஐம்பது பாயிண்ட் தான், அதனால் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க நூற்றி பன்னெண்டு இருக்காங்க, இவங்க நூற்றி ரெண்டு இருக்காங்க. அப்போது நம்மளுக்கு இரநூத்தி பதினாலு. இந்த ஐம்பதை கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு. இப்போ பாருங்கள், இருபத்தி ரெண்டு இரநூத்தம்பது கால் எண்பத்தி அஞ்சு ரூபா, இருபத்தி ரெண்டு இரநூறு புட் எண்பது ரூபா. இப்போ இது ஆட் பண்ணிங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. அப்போது இதுவும் நிகராக இருக்குது. அப்போது ஐடிஎம் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு intrinsic value plus time value, I T M ஆப்ஷனோட time வேல்யூவை ஓடிஎம் ஆப்ஷனுக்கு பகிர்ந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இது தெரிஞ்சு. இந்த மாதிரி நீங்கள் இந்த கேப்பில் எவ்வளோ எடுத்துட்டாலும் சரி அது சரியாக இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப தெரிய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. இந்த நூற்றி அறுபத்தி நாலு ரூபா டைம் வேல்யூ அவங்க ஜீரோ ஆக்கணும். நான் இன்ட்ரென்சிக் வே அதாவது ஐடிஎம் ஆப்ஷனை ஜீரோ ஆக்கணும்னு சொல்லல, டைம் வேல்யூவை எதுமா இந்த டைம் வேல்யூன்னு சொல்கிறது எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அது வந்து கண்டிப்பாக நாளைக்கு எக்ஸ்பைரினால ஜீரோ பண்ணணும். அதுக்காகத்தான் இந்த நடக்கிற விஷயமே. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இருபத்தி ரெண்டு இரநூறு கால் நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் இருக்கிறாங்க. எக்ஸ்பைரி எப்போ இதற்கு மதிப்பு இருக்கணும்னா ஐடிஎம் ஆப்ஷனாக இருக்கணும். அப்போ ஐடிஎம் ஆப்ஷனாக இருக்கணும்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டு இரநூறுக்கு மேலே இருக்கணும். அப்போ நூற்றி பன்னெண்டு ரூபாய் இருக்கணும்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி பன்னெண்டு இருக்கணும். இது எக்ஸ்பைரியோட கண்ணோட்டத்திலேயே நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும். அப்போது இவங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டாயிரத்து இரநூறுக்கு மேலே மார்க்கெட் இருந்துட்டா இருபத்தி ரெண்டு இரநூறு போட்டு என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக ஜீரோவாக மாறிடும். அப்போது இதனை பற்றி புரிதல் உங்களுக்கு இருக்கணும். இப்போ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதில் முடிகிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அப்போ இருபத்தி ரெண்டு இரநூறு கால் என்ன இருக்கணும்? நூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கணும். அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இருபத்தி ரெண்டு இரநூறு டு இருபத்தி ரெண்டு ஐநூறு எடுத்துக்கிறேன் இவங்களுக்கு பொதுவாக இருக்கிறதுனால. அப்போ இருபத்தி ரெண்டு இரநூறு டு ஐநூறுக்கு முந்நூறு புள்ளி. அப்போ இவங்க பாருங்கள் நூற்றி பன்னெண்டு ரூபாய் இருக்கிறாங்க, இவங்க முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் இருக்கிறாங்க, நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாய். இவங்க முந்நூறு ரூபாய் கழிங்க, நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய். இவங்க பாருங்க பதிமூணு எழுபத்தி ஒம்பது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்று எட்டு ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் நம்மளுக்கு நம்மளுக்கு டைம் வேல்யூ இவங்க கிட்ட இருக்குது. ஒரே நிமிடம் காத்திருக்கும்.
ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு. நூற்றி பன்னெண்டு, இவங்க இருபத்தி ரெண்டு ஐநூறு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய். நம்மளுக்கு கணக்கு தப்பா அப்படிங்கிறது நம்மளுடைய கணக்கீட்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நானூற்றி ரெண்டு ரூபா. இவங்க வந்து பதிமூணு முந்நூறு கழிச்சிட்டா நூற்றி ரெண்டு ரூபாய் இருக்கணும். இவங்க வந்து எண்பது ரூபா, அப்போ தொண்ணூற்றி மூணு ரூபா. அப்போ இந்த டைம் வேல்யூவை இவங்க இதை கரைக்கக்கூடிய வாய்ப்புக்கு தான் இது கொண்டு போவாங்க. அப்போ இந்த க இந்த கரைஞ்சே ஆகணும். ஏன்னா இதற்குள்ளே இருக்கிறவங்க இவங்க நூற்றம்பது ரூபா இரு இப்போ மார்க்கெட் இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பதில் முடியுதுன்னா இருபத்தி ரெண்டு இரநூறு கால் நூற்றம்பது ரூபா இருக்கணும், இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டு நூற்றம்பது ரூபா இருக்கணும். இதுதான் லாஜிக்காக அங்கே முடிய வேண்டிய விஷயம். இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பதில் முடிஞ்சா அப்போ இதற்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ கரைக்கிறதுக்கு உண்டான மொ மொமெண்டம்க்கு தான் ஏற்ற இறக்கம் செய்வார்கள். அப்போ இதனை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது இங்கே வந்துட்டு ஒரு மார்க்கெட்டோட டிமாண்ட் அண்ட் சப்ளையில் இல்லை, ஃப்யூச்சர் எப்படி செயல்படுகிறதோ, ஃப்யூச்சர் மார்க்கெட் எப்படி செயல்படுகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி ப்ரீமியம் ஏற்ற இறக்கம் இருக்குமே தவிர டிமாண்ட் மற்றும் சப்ளைக்கு. அப்போது நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக்கில் இவ்வளோ வேல்யூம் இருக்குது, இந்த ஸ்ட்ரைக்கில் இது நடக்குது, இந்த ஸ்ட்ரைக்கில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால இங்கே இம்பேக்ட் கிடையாது. கண்டிப்பாக ஃப்யூச்சர் எப்படி செயல்படுகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி இந்த ப்ரீமியம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க, அப்போ இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அப்போ இதுக்குள்ளே இருக்கிறனால தான் ஆப்ஷன் கிரீக்ஸுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி மொமெண்டம் ஏற்படுகிறது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு எட்நூறு கால், நாற்பத்தெட்டாயிரம் கால், நாற்பத்தேழு எட்நூறு புட், நாற்பத்தேழு எழுநூறு புட், நாற்பத்தேழு எழுநூறு கால் அப்படி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு நாற்பத்தி ஏழு ஐநூறுலேருந்து பார்த்தா நாற்பத்தெட்டாயிரத்துக்குள்ளே இது கொடுத்துருக்காங்க. நாற்பத்தேழு எட்நூறு புட், நாற்பத்தேழு தொள்ளாயிரம் கால், நாற்பத்தேழு அறநூறு புட்டு, நாற்பத்தேழு தொள்ளாயிரம் புட் அப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தேழாயிரம் புட், நாற்பத்தெட்டு ஐநூறு கால். அப்போ நாற்பத்தேழு ஐநூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்துக்குள்ளே நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்குது. அதுலேயே நாற்பத்தேழு நாற்பத்தி ஏழு எழுநூறு வந்து ஒரு ஸ்ட்ரேடலும் இருக்குது. அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூறோட அடிப்படையில் பார்த்துட்டா இவங்களோட ஹை முந்நூற்றி இருபத்தொரு ரூபா. அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இவங்க முந்நூற்றி தொண்ணூற்றி மணிக்கும் புட் ஆப்ஷன்னா மைனஸ் பண்ணணும். அப்போ நாற்பத்தேழு எழுநூறுலேருந்து முந்நூறு பாயிண்ட்டை கழிச்சோம்னா நாற்பத்தேழு நானூறு. இவங்க நானூறுரூவா ஹைன்னு வச்சுட்டா நாற்பத்தி எட்டு நூறு. அப்போ இது வந்து எல்லைகளாக நாற்பத்தேழு எழுநூறு கால் புட்டோட எல்லைகளாக இது பண்ணுது அங்கே. அப்போ இது ரெண்டு பேருமே கடக்கவில்லை எனில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் நீங்கள் பார்க்கணும். இதை பற்றி தான் புரிதல் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ ஸ்பாட் எங்கே இருக்காங்கன்னா நாற்பத்தேழு தொள்ளாயிரத்து கிட்ட இருக்காங்க. அப்போ நாற்பத்தேழு தொள்ளாயிரம் கால் போட்டு நம்ம பார்க்க முற்பட வேண்டும்.
நாற்பத்தேழு தொள்ளாயிரத்துக்கு நாற்பத்தெட்டாயிரமே எடுத்துக்கலாம், நாற்பத்தி எட்டாயிரமே எடுத்துக்கலாம். இப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எண்பது புள்ளிகள் வருகிறது. மன்னிக்கவும், எண்பது புள்ளி நூற்றி முப்பது இரநூத்தம்பது நூற்றி இருபது புள்ளிகள் வருகிறது. இதில் யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னா புட்டு தான் விலை அதிகமாக இருக்குது. அப்போ இந்த இது நாற்பத்தெட்டாயிரத்துலேருந்து இந்த நூற்றி இருபது புள்ளிகளை நம்ம கழிச்சிட்டோம்னா நாற்பத்தி ஏழு எட்நூற்றி எண்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்காங்கன்னா நாற்பத்தேழு எட்நூற்றி எண்பதில் இருக்கிறாங்க. அப்போ நாற்பத்தி எட்டாயிரம் கால் ஆப்ஷன் இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா ஹை அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. நாற்பத்தெட்டாயிரம் புட் ஐநூறுரூபா அப்படின்னா நாற்பத்தி ஏழு ஐநூறு. அப்போ இதற்கு இடைப்பட்டு தான் மார்க்கெட் இம்பேக்ட் இருக்க போது இதற்கு இதற்கு வித்தியாசம் எழுநூறு புள்ளிகள். அப்போ முந்நூற்றம்பது புள்ளிகள்னால் நாற்பத்தி ஏழு எட்நூற்றி ஐம்பது ஒரு மைய நிலையாக இருக்க போது. நாற்பத்தி ஏழு எட்நூற்றம்பதுக்கு மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே இருக்கிறதும் ஓப்பனுக்கு கீழே இருக்கிறதும் அடிப்படையில் சந்தையை நீங்கள் பார்க்க முற்படணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதன் அடிப்படையில் தான் சந்தை நகர்வு இருக்கும். ஆப்ஷன் செயின் எடுத்துட்டோம்னா இதில் இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸு ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்படியே இருக்கிறதா இல்லை தொடக்கத்திலேயே உங்களுக்கு பதினஞ்சு பத்து ஏழு அப்படின்னு போகுதான்னு பாருங்கள். அந்த குறைந்து கொண்டே போனால் உங்களுக்கு ஜாக்பாட் மூமெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சாலும் நீங்கள் பார்வையாளராக இருக்கிறது முக்கியம். ஏன்னா இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கிற வரை தான் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்ஷனில் இருக்கும். நீங்கள் காலையில் என்ன பார்க்குறீங்களோ மார்க்கெட் ஹை லோ பிரேக் பண்ணலனாலும் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் லோ பிரேக் பண்ணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி குறைய குறைய அதிகரிக்க அதிகரிக்க அதிகரிக்கனா ஓடிஎம் ஆப்ஷன் ஆக்ஷன் இருக்கும். குறையுது அப்படின்னா டிகேக்குள்ளே போகிறாங்கன்னா ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் ஆக்டிவில் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மூமெண்ட் பண்ணுங்கள். இது நல்லா ஆய்வு பண்ணுங்கள். இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை பதிவு பண்ண பதிவு பண்ண தான் என்னென்ன உங்களுக்கு எப்படியெல்லாம் பதிவுகள் செய்யலாம் அப்படின்னு தெரியும். ஏன்னா நம்ம வந்து நியூஸ் பேஸ்டோ சார்ட்டோ இண்டிகேட்டர்ஸோ வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்டோ எஃப்ஐடிஐ டேட்டா எதுவுமே எடுக்காமல் முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்க்கறதுனால உங்களுக்கு இதில் இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர மற்றது எதுவுமே மற்றதுன்னா உங்களுக்காக உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக எது வேணாலும் நம்ம பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணாமல் இதில் இருக்கக்கூடிய லாஜிக்கை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவுகள் கொடுக்குறோம். அதனால் ஃபீட்பேக் கண்டிப்பாக கொடுங்க. நன்றி, வணக்கம்.